தான்.
ட்ரம்ப்பை ஏன் எக்ஸில் இருந்து தூக்குனாங்க? ட்விட்டர்லேருந்து. ட்ரம்ப்பை ஏதாவது செய்ய முடிஞ்சா? சரி, ஆட்சி போயிடுச்சு. அடுத்து திருப்பி ஜெயிச்சோடனே என்ன நம்மால் என்ன பண்ணுவாங்க? உங்களை பழி வாங்கி ஒன்றும் இல்லாமல் ஆக்கி காலி பண்ணி தெருவில் துரத்தி விட்டதுக்கப்புறம் 8 வருஷம் கழிச்சு திருப்பி நீங்கள் ஜெயிக்கிறீங்க. 5 வருஷம் கழிச்சு விட்டுருவீங்களா? என்னைய அழிச்சிட மாட்டீங்க.
ஆ. ஆமாம், ஏதாவது ஒரு பழி வாங்கும் உணர்வு வரும்.
ஆனால் என்ன ஆகிறீங்க? ஃப்ரெண்ட் ஆகிறீங்க.
ஓ.
புரியுதா உங்களுக்கு? சின்ன பையனாக வந்து உங்களை மிரட்டுறேன், அப்போ உங்களுக்கு புரியலை. உங்களுக்கு ஆப்படிச்சதுக்கப்புறம் தான் டேய் இவ்வளோ பெரிய ஆளாடா நீ, இவ்வளோ பயங்கரமாக இருக்கேன்றேன். ஒளிஞ்சிடுறேன், போயிடுறேன். திருப்பி ஒரு கட்டத்தில் ஜெயிக்கிறேன். ஜெயிச்சு வந்தால் என்ன பண்ணுவேன்? அவனை தூக்குடா, முதல்ல தூக்கிட்டு வாடான்னு தானே சொல்லணும். நண்பா மன்னிச்சு நண்பா, வாடா நம்ம 2 பேரும் சேர்ந்து செய்யலாம், எலெக்ஷனில் திருப்பி நிற்க போகிறேன். போன டைம் உன்னைய புரிஞ்சுக்கல நண்பா, உன்னை சின்ன பையனாக நினச்சிட்டேன். ஆ புரிஞ்சுட்டேல்ல, நீ எல்லாம் பெரிய ஆள் கிடையாது, நான் தான் பெரிய ஆள். நான் சொல்கிறபடி தான் நின்னுக்கணும், இல்லைன்னா இந்த டைமும் நீ ஜெயிக்க மாட்டேன். என்ன வேணும் உனக்கு? செலவு காசு. அதை கேளியா, என்னைய பாய்ச்சிக்கிற என்னமோ சோசியல் மீடியா ஓனர்னு சொல்லி என்னை என்ன டுபாக்கூர்னு நினச்சியா? நீயே என் கண்ட்ரோலில் தான் இருக்க. புரிஞ்சுக்கிட்டே இல்லை? இப்போ 4 வருஷம் அடிபட்டதில் புரிஞ்சுக்கிட்டேன். என்ன பண்ண சொல்லு, இப்போ என்ன வேணும் உனக்கு? எலெக்ஷன் நிற்கிறேன், சரி நான் செலவு பண்ணுறேன் போ. ட்விட்டர் உனக்கு சப்போர்ட் பண்ணும். எவ்வளோ அமௌண்ட் வந்துட்டு தம்பி ட்ரம்ப்புக்கு கூப்பிட்டு கேட்குறப்ப கொஞ்சம் காசு கூட்டுறா, நம்ம பயிரா ஆக்கி விட்ருவோம் ஜனாதிபதியாக ஆக்கி விட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? சோசியல் மீடியா ட்ரெண்டிங்கு அது இது போட்டு ட்ரம்ப் வராரு போகிறாருன்னு சொல்லி அடித்து இந்த பைடனை காலி பண்ணி விட்டாங்க. காலி பண்ணிட்டு கொண்டாந்து உட்கார வச்சிட்டாங்க. முடிஞ்சா? டிரம்ப் ஒரு புண்ணாக்கு கூட பிடுங்க முடியல.